விறன்மிண்ட நாயனார் வேளாண் தொழில் செய்து வந்தவர். ஓய்வு நேரங்களில் அருகிலுள்ள சிவாலயங்களை தரிசனம் செய்ய பயணம் மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். சிவனடியார்கள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். அடியார்களோடு அடியார்களின் பெருமைகளை பேசிக் கொண்டிருந்தார் விறன்மிண்டர். திருவாரூர் ஈசனை வணங்க கோயிலுக்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார்கள் பேசிக் கொண்டிருந்ததைக் கண்டார். தொந்தரவு செய்ய வேண்டாம் என எண்ணி ஒருவாறு ஒதுங்கிச் சென்றார். சுந்தரர் அடியார்களை வணங்காது கோயிலுக்கு செல்வதைக் கண்ட விறன்மிண்டர் கோபமடைந்தார். சுந்தரர் சைவ அடியாரே அல்லர். அவரை சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன். அவர் வழிபட சென்ற திருவாரூர் தியாகராசரையும் சைவத்திலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன் என கூறினார். விறன்மின்றது அடியார் பக்தியை அறிந்த சுந்தரமூர்த்தி அடியேன் இவ்வடியார்க்கெல்லாம் அடியானாகும் நாளென்று வேண்டுதல் செய்தார். அப்பொழுது பெருமான், நாம் அடியாருடன் உளோம், அடியாரை பாடு என்றருளி.